வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அரசு சேவையில் அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அமைச்சரவை அனுமதி. கோழி இறைச்சி, முட்டை ஆகியவற்றின் விலை மேலும் அதிகரிப்பு. மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் பொறுப்பு புதிய காவல்துறை அதிகாரிகளிடம், ஜனாதிபதி அனுரகுமார. ட்ரம்பின் வரி அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதில் சீனா உறுதி. இனி விரிவான செய்திகள். அரசு துறையில் முப்பதனாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்யும் திட்டத்தின் கீழ் பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று பட்டதாரிகள் மற்றும் இளைஞர் யுவதிகளை ஆட்சேர்ப்பு செய்யும் பணிகள் துரிதப்படுத்தப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசு சேவையில் பல்வேறு நிறுவனங்களில் பணிக்குழாமினரை மீண்டும் மீளாய்வு செய்து அத்தியாவசிய ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்காக விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கு பிரதமரின் செயலாளர் தலைமையில் அதிகாரிகள் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவின் விதந்துரைகளின் அடிப்படையில் தற்போது அரசு சேவையில் புதிதாக பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதற்கமைய நியாயமான ஆட்சேர்ப்பு நடவடிக்கை முறைமைகளுக்கமைய அதற்கான விண்ணப்பங்களை கோரி குறித்த ஆட்சேர்ப்புகளை செய்வதற்காக உரிய அமைச்சுக்கள் துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமென தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு இன்னும் ஒரு வாரத்திற்கும் குறைவான காலப்பகுதியே காணப்படுகிறது. புதிய பொருளாதார சிக்கலுக்கு மத்தியிலும் பலர் தமது கலாச்சார விழுமியங்களை கலந்து கொண்டு தமது வாழ்க்கையில் புதிய ஆரம்பத்தை நோக்கி பயணிக்கும் நோக்கில் புது வருடத்தை வரவேற்பதற்கு தயாராகி வருகின்றனர். எனினும் இந்த நாட்களில் சந்தையில் கோழி இறைச்சி மற்றும் மூட்டையின் விலை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பண்டிகை காலத்தில் அதிக கேள்வி எழுவதே இதற்கு காரணம் என வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். முட்டையொன்றின் சில்லறை விலை முப்பத்தி ஒன்பது ரூபாய் முதல் நாற்பத்தி ஒரு ரூபாய் வரை நிலவுகிறது. ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சி ஆயிரத்தி நூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நாளை மறுதினத்தின் பின்னர் ஒரு கிலோகிராம் மீனின் விலை அதிகரிக்கப்படும் என பேலியகொடை மீன் சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி பூரணை தினம் தவிர பதிமூன்றாம் மற்றும் பதினாலாம் திகதிகளில் விற்பனை நிலையங்கள் திறந்து இருக்கும் என பேலியகொடை மீன் விற்பனை சங்கத்தின் தலைவர் ஜெயஸ்ரீ விக்ரம ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார்.
சட்ட ஒழுங்கு மற்றும் மேலாதிக்கத்தை உறுதி செய்வதற்கு இலங்கை காவல்துறையில் சாதகமான மாற்றம் அவசியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவது தொடர்பில் இலங்கை காவல்துறை மீது மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் அதனை பேணுவது காவல் திணைக்களத்தின் பொறுப்பு எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். களுத்துறை கட்டுகுருந்த விசேட அதிரடிப்படை பயிற்சி முகாமில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பல துறைகள் வீழ்ச்சி அடைந்துள்ள தருணத்தில் நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தி அரசியல் அதிகாரத்தை மாற்றுவதற்கு பிரஜைகள் நடவடிக்கை எடுத்ததை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அரசியல் அதிகாரத்தை மாற்றுவதன் மூலமாக மாத்திரம் ஒரு நாடு வெற்றி பெறாது எனவும் அனைத்து துறைகளிலும் சாதகமான மாற்றம் தேவை எனவும் குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் பொறுப்பு புதிய காவல்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதனை பாதுகாக்கும் அதேவேளை திட்டமிடப்பட்ட குற்ற செயல்கள் மற்றும் போதைப் பொருளுக்கு நாடு பலியாக இடமளிக்க கூடாது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதில் உறுதியாக உள்ளதாக சீனா அறிவித்துள்ளது. அத்துடன் அமெரிக்கா பொருட்களை குறிவைத்து கூடுதல் எதிர் நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்படும் என சீனாவின் வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அச்சுறுத்தல் விடுப்பதாக குற்றம் சாட்டியுள்ள சீன வர்த்தக அமைச்சு, அமெரிக்கா தொடர்ந்தும் வலியுறுத்தினால் சீனா இறுதி வரை அதை எதிர்த்து போராடும் என்று கூறியுள்ளது. புதிய வரிகள் சீனாவில் இருந்து பொருட்களை கொண்டு வரும் சில அமெரிக்க நிறுவனங்களை நூற்றி நாலு சதவீத வரியை எதிர்கொள்ள நிர்பந்திக்கிறது. அதே நேரம் உலக பொருளாதாரம் சமநிலையற்று காணப்படும் நிலையில் டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக பொருளாதார ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். எவ்வாறாயினும் இன்றைய தினம் பெரும்பாலான ஆசிய சந்தைகள் உயர்ந்த நிலையில் தங்களது வர்த்தக நடவடிக்கைகளை ஆரம்பித்திருந்தன. எனினும் தாய்வானின் பங்கு சந்தை மேலும் நாலு சதவீதம் சரிவை கண்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.